என் இனிய தமிழ் மக்களே.
ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு அருமையான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். கீரை வகை. அந்த கீரை எப்படியாப்பட்ட கீரைனாக்கா, இப்போ நம்ம தலையில் முடி வந்து வேறு வேறாக கொட்டுது, இல்லை எனக்கு சரியாக முடி முளைக்க மாட்டேங்குது, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் முடி வந்து அப்படியே ஸ்டாப் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறவங்க, இல்லை நல்ல ஹேர் க்ரோத் இருந்ததுங்க சமீபத்தில் தான் எனக்கு முடி கொட்ட ஆரம்பிச்சுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் எதனாலனாக்கா சத்து குறைபாடுனால தான். ஸோ நம்ம தலைக்கு மேலே போடுறத விட வயிற்றுக்குள்ளே நம்ம போட்டோம்னா தான் அதன் மூலிமா நமக்கு வந்து ரத்தத்தில் ஊறி நம்மளுடைய ரத்தம் சுத்தமானாலே தலைமுடி வளர ஆரம்பிச்சிடும். இன்னொன்று வந்து இந்த கீரையில் நம்மளுடைய கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய தன்மைகள் அவ்வளவும் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மது அருந்தும் பழக்கம் உள்ளவங்க, ஜென்ரலாகவே அவங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு நோயின் தாக்கத்தினால கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கலாம், ஏதோ ஒரு இஷ்யூஸ், அதுக்கெல்லாம் அருமருந்து இந்த கீரை. என்ன கீரைன்னு பார்க்குறீங்களா? அதுதாங்க நம்மளுடைய கரிசலாங்கண்ணி, கரிசாலைன்னு சொல்லுவாங்க. இதில் ரெண்டு வகை இருக்குது, மஞ்சள் வெள்ளை. எது கிடைக்குதோ நீங்கள் பயன்படுத்துங்க. இப்போ கிராமங்களில் பார்த்தீங்கன்னாக்கா வயல் ஓரம், கிணத்தடியில் எல்லா இடத்துலையும் இது ரொம்ப சகஜமாக கிடைக்கும். ஆனால் நம்ம இங்கே சிட்டியில் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா பெரும்பாலும் யாரும் இதை சாப்பிட்றது கிடையாது. ஏன்னா இதில் ஒரு சிறு கசப்பு இருக்கும். அதுக்கு தான் நான் ஒரு சின்ன டிப்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த கீரையை சமைக்கும்போது கீரையை இலையை மட்டும் தனித்தனியாக எடுத்துக்கோங்க. அதன் போது அதை நீங்கள் கட் பண்ண வேண்டாம், அந்த கீரையை முழுசாகவே போட்டுங்க. கட் பண்ணிங்கன்னா அந்த கசப்பு தன்மை வரும். அதாவது நம்ம கிட்டத்தட்ட நம்ம இந்த மணத்தக்காளி கீரை நம்ம சமைக்கிறோம் இல்லையா, அது மாதிரி தான். ஸோ நம்மளுடைய கல்லீரை பலப்படுத்துது. முக்கியமாக மஞ்சக்காமலை இருக்கிறவங்களுக்கு இந்த கரிசலாங்கண்ணியை வந்து கொடுப்பாங்க, பவுடராகவோ இல்லை சமைச்சோ கொடுப்பாங்க. வாரத்தில் 2 to 3 நாள் நீங்கள் வந்து இதை சாப்பிட்லாம். ஆனால் குறைஞ்ச அளவில் காரம், உப்பு இதெல்லாம் போட்டு நீங்கள் ஒரு அரை வேக்காடு முக்கால் வேக்காடில் இந்த கீரையை வந்து நிறைய அள்ளி வச்சு சாதம் கொஞ்சமாக வச்சு நீங்கள் இதை சாப்பிடுங்க. உடம்புக்கு அதுதான் ஆரோக்கியமானதும் கூட. உண்மையிலே தலைமுடி வந்து பிரச்சனை இருக்கிறவங்க நீங்கள் தலைக்கு வந்து ஆயிரக்கணக்கில் வந்து நீங்கள் நிறைய எண்ணெய் வகைகள்லாம் யூடியூப்பில் வருது. அவங்க முடி நல்லா இருக்குனாக்கா அவங்களுடைய உணவு பழக்கம் வந்து நல்லபடியாக இருந்திருக்கும். அதை வச்சு நீங்கள் அவங்க தலையில் இருக்குன்றதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணாதீங்க, அது போட்டால் மாதிரி நமக்கும் வந்துடும் அப்படின்ட்டு. நல்ல உணவு பழக்கம் மட்டும்தான் 70% வந்து நமக்கு முடி வளர்ச்சியை தூண்டும். சரி, இப்போ இந்த கரிசலாங்கண்ணி கீரை வந்து நம்ம எப்படி எல்லாரும் சமைக்கிற மாதிரி தான், நானும் ஈஸியாக தான் சமைச்சிருக்கேன். ஸோ ஆனால் இது எதுக்கு பயன்படுதுன்றதை உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்லியிருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாயில் ரொம்ப குறைஞ்ச அளவில் எண்ணெயை விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம எப்பவும் போடுற மாதிரி கடுகு, உளுந்து, அவ்வளோதாங்க. கடலைப்பருப்பு தேவையில்லை, உங்களுக்கு பிடிக்குன்னா நீங்கள் போட்டுக்கலாம். இந்த karisalai வந்து கீரை எனக்கு கிடைக்காதுங்க, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் karisalai கீரை கிடைக்கலன்னா பவுடரே வந்து உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்கிது. அதை வாங்கி ஒரு அரை ஸ்பூன் தினம் மோரில் கலந்து நீங்கள் சாப்பிட்டாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் இந்த பவுடர் தீர்த்துருங்க.
இப்போது கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. இது கொஞ்சம் லேசாக செவக்கும் போதே நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம், காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இது அப்படியே நம்ம மொத்தமாகவே போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா போடணுன்றது கூட இல்லை, எல்லாத்தையுமே அப்படியே போட்டுடுங்க. போட்டுட்டு கொஞ்சம் லேசாக ஓரளவுக்கு செகப்பாகிற வரைக்கும் நீங்கள் இதை வறுத்துக்குங்க. இந்த கரிசலாங்கண்ணி பவுடர் வந்து நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்குதுங்க. அங்கே கூட நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இல்லை அங்கெல்லாம் எங்களுக்கு இப்போ வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் மிக குறைவு. அதனால் ஆன்லைன்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கரிசலாங்கண்ணியை வந்து நல்லா சுத்தம் பண்ணி தண்ணியில் அலசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒரு கீரையை தான் எடுத்திருக்கேன். அதை நான் கட் பண்ணவே இல்லை, முழுசாகவே தான் போட போகிறேன். இது கூட வந்து நம்ம சிறுபருப்பு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 50 கிராம் அளவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கீரைக்கு அது போதும். தேங்காய் போட்டும் பண்ணலாம், இந்த பருப்பு போட்டும் பண்ணலாம், இல்லை பருப்பும் தேங்காவும் சேர்த்து பண்ணலாம். நான் ரெண்டுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது நீங்கள் ட்ரையாக பண்ணினாலும் ஓகே, இல்லை லேசாக கொஞ்சம் நம்ம பருப்பு போட்டு பண்ணுறதுனால நான் கொஞ்சம் அப்படி ஒரு ஈரப்பதத்தோடு வச்சுக்க போகிறேன். ஏன்னா சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். நான் கூடுமான வரையில் சாதத்தினுடைய அளவு வந்து கம்மியாகவும் கீரையினுடைய அளவு வந்து ஜாஸ்தியாகவுமே நீங்கள் இதை சாப்பிடுங்க. வாரத்தில் 3 நாள் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்களேன். எப்படியாப்பட்ட தலை பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு தலை பிரச்சனை மட்டும் இல்லைங்க, உங்கள் டோட்டலாக உங்களுடைய உடம்புலேயே நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ரத்தம் சுத்தமாகும். ரத்தம் சுத்தமானாலே ஏகப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு தீந்துடும். உப்பு பார்த்து போடுங்க, தேவைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதனால் இந்த கீரையை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. கீரைக்காரங்க கிட்ட சொல்லி வச்சா கூட அவங்க கொண்டாந்து கொடுப்பாங்க. இப்போ பவுடராக சாப்பிடும்போது கூட எனக்கு டேஸ்ட்டு பிடிக்கல, ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? நீங்கள் அதை தேனில் குழச்சி கூட சாப்பிட்லாம், இல்லை பாலில் கலந்து கூட குடிக்கலாம். பாலில் கலந்து கொஞ்சம் தேன் ஊற்றி சாப்பிட்லாம். இல்லை மோரில் குடிச்சிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது மோரில் கொஞ்சம் சீரக பொடி, கொஞ்சம் பெருங்காய பொடி, கொஞ்சம் இந்துப்பு போட்டு கூட நீங்கள் அதை ஒரு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து இந்த பவுடரெல்லாம் போட்டு மொத்தமாக போட்டு கூட நீங்கள் ஒரு 300 ml அளவுக்கு நீங்கள் காலையிலையோ இல்லை மதியம் எப்போ உங்களுக்கு கேப் கிடைக்குதோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. இது அன்றாடம் எடுத்துக்கலாம். நீங்கள் இதுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள்லாம் கணக்கு இல்லை, நீங்கள் தினமுமே கூட எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு மாதம் தொடர்ந்து நீங்கள் இதை சாப்பிடுங்களேன். இதில் உங்களுக்கு எந்த விதமான பெரிய அளவில் உங்களுக்கு வந்து காசு செலவு கூட கிடையாது. குறைஞ்ச அளவுலேயே மிக நிறைந்த உடல் நலம் உங்களுக்கு கிடைக்கும். அது நம்ம வீடியோவில் தலைமுடிக்கான நிறைய சொல்யூஷன் நான் போட்டிருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு கையோடு ஒரு லைக் போடுங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த கீரையை நம்ம அடிக்கடி எடுத்துக்கும் போது நமக்கு வந்து hemoglobin லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகுங்க. ரத்தசோகை இருக்கிறவங்களுக்கு அற்புதமான ஒரு மருந்து. சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்த ஒரு கீரை எதுன்னு சொன்னிங்கன்னா இந்த கரிசலாங்கண்ணி கீரை தாங்க. இப்போ உங்களுக்கு மோராகவும் குடிக்க பிடிக்கல, எனக்கு இந்த கீரையாகவும் எனக்கு சாப்பிட பிடிக்காது அப்படின்னாக்கா இப்போ டேப்லெட் வடிவில் கூட இது கிடைக்கிது. அருமையான ஒரு சித்தா டேப்லெட் வந்து இருக்குது. நீங்கள் அது கூட வாங்கி நீங்கள் சாப்பிட்லாம்.
ஆன்லைனில் கூட இந்த டேப்லெட் இருக்குங்க. நான் உங்களுக்கு இந்த பவுடர், இந்த டேப்லெட்டோட லிங்க் நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஆரோக்கியத்துக்கு மிகவும் சிறந்த இந்த கீரையை தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. மற்ற கீரைகளை விட இந்த கரிசலாங்கண்ணிக்கு உண்மையிலே சொல்கிறேன், நம்ம உடம்புல இருக்க தோல் வியாதியை கூட இது சரிப்படுத்தும்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்றைக்கோ ஒரு நாள் சாப்பிட்டுட்டு உடனே சரியாயிடுச்சுன்னு சொன்னால் அது எப்படிங்க சரியாகும்? நீங்கள் தொடர்ந்து இதை சாப்பிடணும். எப்பவும் போல் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் தாங்க சிறந்த சொத்து. ஸோ எப்போவுமே வந்து ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு உங்கள் ஆரோக்கியத்தை காப்பாற்றுக்குங்க. அதுதான் உங்களுடைய நிரந்தர சொத்து.